Lokesh kanagaraj Tamil சினிமாவில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறாரு. பிரம்மாண்ட படைப்பு, அதாவது கண்டினியூட்டி ஆஃப் ஃபிலிம் மேக்கிங், ஒரு மார்வல் சீரீஸ் மாதிரி அந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸை வந்து ஒன்று சேர்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு Lokesh Kanagaraj universe, Lokesh cinematic universe, yes Lokesh cinematic universe அப்படின்னு சொல்லி LCU அப்படிங்கிறத இன்னைக்கு நமது ஜென்சி கிட்ஸ் மத்தியில் வந்து பயங்கர பிரபலம். ஸோ அப்படிப்பட்ட Lokesh kanagaraj தன்னுடைய லைஃப்ல ஒரு குறும்படம்லாம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து மாநகரம்ங்கிற படத்துல தான் அறிமுகமாறார். மாநகரம் படத்தை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவர் அடுத்ததே வந்து கார்த்தியை வச்சு, கார்த்தி நரேன் அவங்களெல்லாம் வச்சு கைதின்னு ஒரு படம் எடுக்கிறார். கைதி படம் வந்து ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகுது. கைதி படத்துடைய கதை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு கைதி அவன் வந்து ஒரு போலீஸ்காரனுக்கு ஹெல்ப் பண்றான், இதான் மேட்டர். ஸோ அப்படி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹிட் ஆகிறப்போ அவர் எப்பவுமே அந்த படத்துல ஒரு வித்தியாசமான ஒரு விஷயத்தை வைக்கிறார். அது என்னன்னா அந்த ஒரு மாஸ் எலிமெண்ட். ஒரு கைதி அவர் போலீஸ் ஸ்டேஷனை வந்து ரவுண்ட் அப் பண்ணினாங்க. அந்த போலீஸ் ஸ்டேஷன் உள்ள வந்து அவங்களெல்லாம் காப்பாற்றி அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ஆயுதத்தை எடுக்கிறாப்புல, அதாவது அந்த மிஷின் கன், பெரிய மிஷின் கன் மாதிரி ஒன்று எடுத்து டக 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 டகன்னு சொல்லிட்டு அடிக்கிறாப்புல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பிரம்மாண்டமா இருந்தது. அப்புறம் இந்த பிரியாணி சாப்பிட்ற ஷாட்டு படத்துல எனக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த லாரியில வரும்போது வந்து ரைட் லெஃப்ட்ல அந்த மரங்கள் மாதிரி ஒன்று இருக்கும், டக்கு டக்கு டக்குன்னு வந்து அடிக்கும், அது ரொம்ப நல்லா இருக்கும் அந்த ஃபைட்டு. அந்த மாதிரி சில காட்சி அமைப்புகள்லாம் இருக்கு கைதியில, ரொம்ப நல்லா போச்சு, சூப்பராக ஹிட் ஆச்சு. கைதி முடிஞ்சோடனே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த படம் என்ன அப்படின்னு Lokesh kanagarajோட படத்தை ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் Lokesh kanagaraj வந்து மாஸ்டர் அப்படின்னு ஒரு படம் பண்றாரு. மாஸ்டர் வந்து தளபதி விஜயை வச்சு ஒரு படம். எகெயின் அந்த படம் வந்து இவர் வந்து ஒரு கமல் சாரோட மிகப்பெரிய தீவிர ரசிகர் Lokesh kanagaraj. அதான் நான் ரஜினி சார் கூட சொல்லியிருந்தார். ஒரு கதையை சொல்லும்போது சொல்லிட்டு இருக்காங்க, சொல்லிட்டு வந்து நான் வந்து கமலுடைய ஃபேன், நான் உங்களை கேட்டேன்னா அப்படின்னா அந்த மாதிரி அதை வந்து டிஃபால்ட்டாக சொல்லிட்டாராம் லோகேஷ், நான் கமல் சாரோட ஃபேனு அப்படின்னு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு தீவிரமான கமல் ஃபேன். ஒரு தீவிரமான கமல் ஃபேனுங்கிற காரணத்தினால அவர் என்ன பண்ணார்னா, மாஸ்டர் படத்தில் வந்து நம்மவர் அப்படிங்கிற படத்தில் கமல் சார் ஏற்று நடித்த ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரத்துடைய ஒரு சீக்குவல் மாதிரியான ஒரு விஷயம், நம்ம ஒரு கமலாக அந்த அந்த இதையே அப்படியே ஒரு கேரக்டராக பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேரக்டர் தான் அதில் விஜய் பண்ணியிருப்பார், ஜேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர். ஸோ அந்த கேரக்டர் பார்க்கும்போது அந்த கதை அது முன்னாடி வந்ததெல்லாம் சொல்கிறப்போ அப்படியே நம்ம ஒரு படத்தை ரிலேட் பண்ணும். ஸோ அப்படி ஒரு படமாக ஆரம்பிச்சது மாஸ்டர். ஒரு சமுதாயத்தில் இந்த மாதிரி வந்து ட்ரக்ஸுக்கு அடிமையான இளம் மாணவர்கள், இளம் பசங்க, சின்ன சின்ன பசங்க, அவங்கள எப்படி வந்து காப்பாத்துறாரு விஜய் அப்படிங்கிறத அந்த கதையாக இருந்தது. உண்மையிலேயே சூப்பரான ஒரு கதை. அதில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நடித்தது வந்து விஜய் சேதுபதி அவர்கள். வில்லனா நடிக்கும்போது ஐயோ பட்டைய கிளப்பி. ஏய் வார்த்தை சொல்ல போகிறது உனக்கு ஒன்றும் புதுசு இல்லை, பட் ஆனால் நான் சொல்கிறேன், I am waiting அப்படின்னு. அது ரொம்ப நல்லா இருக்கும். ஆக்சுவலாக என்னன்னா அவரு ரெண்டு படத்துல துப்பாக்கியில கத்தியிலலாம் சொல்லியிருப்பார், அதை வந்து இவரு அந்த இடத்த சொல்லுவார், I am waiting அப்படின்னு. ஸோ இந்த Rivalry between Vijay and Vijay Sethupathi அந்த படம் வந்து ரொம்ப சூப்பராக ஹிட் ஆச்சு. அதில் பூவையார்லாம் ஒரு சூப்பரான கேரக்டர் பண்ணியிருந்தாப்புல. அதுக்கப்புறம் தீனா நடிச்சிருந்தாப்புல. நிறைய பேர் அதெல்லாம் அர்ஜுன் தாஸோடைய அந்த குரலுக்காகவே நிறைய பேர் பார்த்தாங்க. அதுக்கு அதனால வாய்ஸே இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி சின்ன பையனாக வர்றது அப்படி அந்த வாய்ஸ் கிணீர் கிணீர் கிணீர்னு இருக்கும். ஏன்னா வந்து ஆக்சுவலாக கைதிலே வந்து அந்த லைஃப் டைம் செட்டில்மெண்ட் அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பயங்கரமாக பிடிச்சி போச்சு அர்ஜுன் தாஸ் அர்ஜுன் தாஸ்னு. மிமிக்ரி உலகில் வந்து இப்போ நம்ம அசார் கூட வந்து அர்ஜுன் தாஸ் வாய்ஸ் பண்ணுவாப்புல. அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அடுத்ததாக பார்க்குறப்போ வந்து எப்படி வந்து கைதி பண்ணாங்களோ கைதிக்கு அப்புறம் வந்து மாஸ்டர், மாஸ்டருக்கு அப்புறம் அப்படின்னு பார்க்குறப்போ ஒரு dream come true. Dream come ட்ரூன்னா என்னன்னா, அவர் உலகநாயகன் கமலஹாசனோட மிகப்பெரிய ஃபேன். அந்த ஃபேனுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அற்புதமான வாய்ப்பு Lokesh kanagarajுக்கு என்னன்னா அவரை வச்சே படம் பண்றது. அவரை வச்சே படம் பண்ணும்போது என்ன படம் பண்ண போறாங்க அப்படிங்கிறப்ப என்னன்னா விக்ரம் 2 பண்ணலாம். விக்ரம் 2ஆ என்னடா இது, விக்ரம் 1987 வந்த படம் அது விக்ரம் 2 பண்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் உற்சாகம். அதுலேருந்து ஒரு விஷயத்தை எடுத்து அந்த ராக்கெட் லான்ச்சில் அந்த இதில் பண்ண ஒருத்தர், அவரு தன்னுடைய ஃபேமிலி, இப்போ லேட்டராக அவருக்கு ஒரு பையன் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஜெயராம் சாரோட பையன்லாம் நடிச்சிருந்தாங்க. அவருக்கு ஒரு பையன் இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த பையன் என்ன பண்றாரு, இவர் எப்படி இன்டராக்ட் பண்றாரு அப்படிங்கிறதையும் அந்த விஷயத்த இந்த ஏஜென்ட்ஸ் பழைய ஆளுங்கெல்லாம் எப்படி ஒன்று சேர்றாங்க, அதில் வந்து ஒரு புதுசாக ஒன்று பண்ணியிருந்தார் ஏஜென்ட் டீனா, இவர் தான் ஏஜென்ட் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஏஜென்ட் ஏஜென்ட் நேம் கொடுக்குறது அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்போது இவர் உலகநாயகன் கமலஹாசனுடைய அந்த படத்தை பண்ணும்போது பெரிய லெவலில் பேசப்பட்டது. கமல் சாருக்கும் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு வந்து ஒரு மாஸ் கலெக்ஷனில் ரொம்ப ஸ்டைலிஷாக வந்த ஒரு படம் வந்து விக்ரம் 2. அதை மறுக்கவே முடியாது. Lokesh Kanagaraj was very happy, Kamal sir was very happy, ரசிகர்கள் டபுள் ஹாப்பி. அதாவது என்னன்னா Lokesh kanagaraj வந்து இவ்வளோ தூரம் அதை பயங்கரமாக பண்ணிருக்காரு. அப்போ என்னன்னா அந்த எல்சியூன்னு ஒரு கனெக்ட் என்ன பண்ணாரு, விக்ரம் படத்தில் வரும்போது கனெக்ட் பண்ணாரு. கைதியவும் மாஸ்டரையும் லைட்டாக கனெக்ட் பண்ணி ஒரு விஷயத்த பண்றாப்புல. அப்போ பண்ணப்போ எல்லாரும் பயங்கர ஹாப்பி, சூப்பராக. கேமியோ பெர்ஃபார்மன்ஸில் வந்து சூர்யா வராரு. கார்த்தி வச்சு படம் எடுத்துட்டாரு, விஜய் வச்சு எடுத்துட்டாரு, கமல் வச்சு எடுக்கிறாரு, சூர்யா கேமியோவில் வர்றாரு. ரோலெக்ஸ் அப்படின்னோன்னா அவன் வராப்புல, ரோலெக்ஸ் வராப்புல, அந்த கையில் அந்த இதை வச்சுட்டு ஸ்பீக்கர் வச்சுட்டு அப்படியே வந்து நிற்கிறாப்புல. வேற லெவல் வரவேற்பதுக்கு லாஸ்ட் சீன்ல அந்த ரோலெக்ஸ் வர்ற ஷாட் அப்படின்னு சொல்லி அப்படி ஒரு வரவேற்பு. பேர் தான் சூப்பர் பேர், ரோலெக்ஸ், பெரிய வாட்சோட பேர். ஸோ அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லாம் பண்ணி ஒரு படத்தை பெரிய வெற்றியாக கொண்டாடணும்னு அடுத்து லோகேஷ் என்ன பண்ண போறார் அப்படின்னு பார்க்குறப்ப சூப்பர் ஸ்டாரோட காம்பினேஷன். சார் எங்கேயோ போறார் சார் அவரு அப்படின்ட்டாங்க. ஏன்னா என்ன வேற லெவல் அது சூப்பர் ஸ்டாரோட காம்பினேஷன். சூப்பர் ஸ்டார் காம்பினேஷன் ஐயோ பயங்கரமா இருக்குமே சூப்பர் ஸ்டார் காம்பினேஷன் அப்படிங்கிறப்போ ஏகப்பட்ட star casting, super star Rajinikanth, Nagarjuna, Aamir Khan, Upendra, Soubin Shahir, ரச்சிதா ராம, ஸ்ருதி, பூஜா ஹெக்டேன்னு பெரிய நடிகர்கள் பட்டாலுமே நடிக்கிறாங்க, எல்லாரும் நடிக்கிறாங்க. படம் பயங்கர எதிர்பார்ப்பு, ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எல்லாரும் பார்க்குறாங்க. ஆனால் எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லைன்னா ஆடியன்ஸ் ஒரு பக்கம் வந்து ஒரு மாதிரி மிக்சட் கமெண்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது சரியில்லைன்னு ஒரு பக்கம், சரியா இருக்குன்னு ஒரு பக்கம் அப்படின்னு மிக்சட் கமெண்ட் வந்துருச்சு. பட் படம் வந்து it's a fan boy moment for Rajini sir. அது வந்து நல்லா தான் பண்ணியிருந்தாங்க. ரஜினி சார் பார்க்கறது நல்லா இருக்கு. ஆமாம், ரஜினி சார் படம் பார்க்கறது எதுக்குன்னா ரஜினி சார் ரஜினிகாந்தை பார்க்கறது அதுதான் மெயின். அது வந்து சாட்டிஸ்ஃபை ஆயிடுச்சு அப்படிங்கிறப்போ அது வந்து எங்களுக்கு நல்லா பிடிச்சிருச்சுங்க, சூப்பருங்க அப்படின்ட்டாங்க. இப்போ அடுத்தது வந்து பார்த்தா இப்போ கூலி வந்து பண்ணதுக்கு அப்புறம் கலாநிதி மாறன் வந்து ஆடியோ லான்ச்லேயே சொல்றாரு, லோகேஷோடைய அடுத்த பரிமாணம் ஆல் the best, அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு எல்லாம் சொல்லுவார் அப்படிங்கிறாங்க. பார்த்தா அவர் வந்து டிசின்னு ஒரு படம் பண்றாரு. அருண் மாதேஸ்வரன் தான் டைரக்ட் பண்றாரு. அனிருத் மியூசிக்கு செம வேற லெவலில் வரப்போது. நடுவில் அப்படி இப்படி சொன்னாங்க. அப்புறம் இல்லை இல்லை சார், டேக் ஆஃப் சார், படம் பண்றாங்க சார், எல்லாம் ஓகே சார் அப்படின்ட்டாங்க. எல்லாம் முடிஞ்சிச்சு, ஓகே இருக்கட்டும். லோகேஷ் நடிக்க போறாரு, ஒரு புது ஹீரோ அறிமுகமாறாரு, எல்லாம் ஃபைன். ஆனால் லோகேஷ் கனகராஜுடைய அடுத்த டைரக்ஷனல் வெஞ்சர் என்ன, கூலிக்கு அப்புறம் என்ன அப்படின்னு பாக்குறப்பதான் இந்த இடத்துல ஒரு சில மாற்றங்கள் ஏற்படுது. அதாவது ரஜினி கமல் வச்சு எடுக்க வேண்டிய படம் வந்து லோகேஷ் தான் பண்றாரு அப்படின்னு சொல்லி எல்லாம் அறிமுகப்படுத்துறாங்க. ஆர்கேஎஃப்ஐயும் ரெட் ஜெயிண்டும் சேர்ந்து பண்ண போறாங்கன்னு சொல்றாங்க. எல்லாம் சொல்லிட்டாங்க. எல்லாம் சொன்னதுக்கு அப்புறம் இவர் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கிறாங்க. பேக் அடிக்கும் போது இல்லை, நான் எதிர்பார்த்த லெவலுக்கு இல்லை கூலி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு காரணத்தினால அப்படி இப்படி பேக் அடிச்சு கடைசியில் அது Lokesh kanagaraj அந்த ரஜினி கமல் காம்பினேஷனை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா இது, இதை பண்ணலன்னு சொல்லிட்டாங்களே, இப்போ என்ன பண்றது அடுத்தது அப்படின்னு பாக்குறப்போ Lokesh kanagaraj வந்து நான் தான் சொல்லியிருந்தேன் கைதி 2 பண்ணணும் அப்படின்னு சொல்லி கைதி 2ல ரொம்ப ஆர்வமாக இருந்தார். நடுவில் ஒரு பேட்டிலே சொல்லியிருந்தாரு, நான் ஆக்சுவலாக வந்து ஃபர்ஸ்ட் கைதி 2 பண்ணுவேன், அதுக்கப்புறம் தான் ரஜினி கமல் காம்பினேஷன் பண்ணுவேன்லாம் சொல்லியிருந்தார். ரஜினி கமல் காம்பினேஷனில் இவர் டேரக்டர் இல்லை அப்படின்னு தெரிஞ்சோன்னா கைதி 2ல ஏதோ ஒரு மைண்டில் ஒரு மாற்றம், அதுக்கான வேலைகள் போயிட்டுருக்கு, பட் இப்போ பண்ணல, அது கொஞ்சம் லேட்டாகும், அது பார்க்கலாம் அப்படி இப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருந்தார். பட் திடீர்னு வந்து Lokesh kanagarajுக்கு வந்து டக்குன்னு நம்ம ஒரு மாதிரி கூலிக்கு அப்புறம் ஏதோ ஒரு மாதிரி டவுன் ஆன மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படிங்கிறப்போ பெரிய லெவலில் தான் அப்ரோச் பண்ணணும் அப்படிங்கிறப்போ சவுத் இந்தியாவோட இன்னொரு அடுத்த ஸ்டார், சூப்பரான ஒரு நடிகர், நல்ல ஸ்டார் அப்படின்னா அது அல்லு அர்ஜுன். அல்லு அர்ஜுன் வந்து சமீபத்தில் அட்லியோட ஒரு படம் கமிட் பண்ணியிருக்காரு. சன் பிக்சர்ஸ் தான் அதை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. படம் ஃபுல்லாக ஏதோ சம் சயின்ஸ் ஃபிக்ஷன் கலந்த ஒரு படம் வந்து அமெரிக்காவில் போயிட்டு ஏதோ புதுசாக எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த கதையே வேறங்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் தான் Lokesh kanagaraj வந்து அல்லு அர்ஜுன் அப்ரோச் பண்ணி அல்லு அர்ஜுன் வந்து இப்போ ஓகே சொல்லியிருக்கிறதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ Lokesh kanagaraj என்ன ஃபீல் பண்ணாருன்னா, அல்லு அர்ஜுனை வச்சு ஃபர்ஸ்ட் இதை பண்ணுவோம், அப்போ தான் எனக்கும் ஒரு பாசிட்டிவ் ஃபீல் கிடைக்கும், ஒரு நல்ல படம் பண்ணுவோம். எப்படி வந்து இப்போ சவுத்தில் ஒரு மாநகரத்துக்கு அப்புறம் வந்து ஒரு கார்த்தி, விஜய், விஜய்க்கு அப்புறம் கமல் சார், மறுபடியும் விஜய், லியோ, மறுபடியும் கூலி, அப்படி ரஜினி சார். ஸோ ரஜினி, விஜய், கார்த்தி, அந்த மாதிரி ஒரு கமல் அப்படின்னு சொல்லி பண்ண அந்த கேங்கில் இப்போ இது மாதிரி நல்ல பெரிய ஸ்டார்ஸாக இருக்கணும், சாதாரண ஸ்டார் வச்சு பண்ணக்கூடாது.
நம்ம வந்து கொஞ்சம் பெரிய ஓப்பனிங் ஏதாவது கிடைக்குதான்னு பார்ப்போம். கைதி 2 நம்ம பண்ணுவோம், அது பெரிய லாக்கில் இருக்குது, பட் கண்டிப்பாக பண்ணுவோம். பட் ஆனால் அதுக்கு முன்னாடி ஏதாவது பெரிய ஸ்டார் ஒன்று பண்ணிடுவோம். அதாவது இந்த கூலியில் ஏற்பட்ட அந்த சிறிய கரையை நாம் துடைத்தே ஆக வேண்டும், அது மறுபடியும் நம்ம ப்ரூவ் பண்ணணும், வேற ஒரு மாதிரி ஒரு இதை காமிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு முயற்சி எடுக்கிறாரு. அதுதான் அல்லு அர்ஜுனோட சேர்ந்த காம்பினேஷன். அல்லு அர்ஜுனும் கதையெல்லாம் கேட்டிருப்பார் போல இருக்கு, ஓகே சொல்லியிருக்காரு, பச்சை கொடி காட்டாருன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அல்லு அர்ஜுன் இங்கே ஓகே சொல்லிட்டாருன்னா சன் பிக்சர்ஸ் தயாரிப்புல அட்லியோட டைரக்ஷன்ல வரப்போற அந்த படத்துக்கு எப்போ பண்ண போறாரு? அப்ப இது நார்மல் கதை, அது சயின்ஸ் ஃபிக்ஷன் கதைங்கிறனால டைம் ஆகுமா? அது என்ன மாதிரி பண்ண போறாங்க? அது கிட்டத்தட்ட வந்து மோர் தென் 1000 crores budget Sun Pictures பண்ண போறதுல 1000 crores budget மேல. அப்ப அந்த படத்துல என்ன பண்ண போறாங்க? அதுதான் இப்ப இங்கே ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ அட்லியுடைய ஹீரோவை லோகேஷ் தட்டி கொண்டு போய்விட்டாரா? அப்போ அட்லிக்கு வந்து ப்ரீ ஒர்க் போட்டு சும்மா உட்காந்துருப்பாரா? லோகேஷ் நீங்க போய் படம் பண்ணுவாங்க, அல்லு அர்ஜுன் வந்து போய் படம் பண்ணுவாங்க, நான் வெயிட் பண்ணேன்னு சொல்லுவாரா? இதை சன் பிக்சர்ஸே ஒருவேளை Lokesh kanagaraj ஓகே நாங்களே அந்த படத்தை பண்றோம் அல்லு அர்ஜுன் வச்சுன்னு சொல்லுவாங்களா? இல்ல நீங்க போய் மற்ற ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணிட்டு வாங்க, சன் பிக்சர்ஸ் நாங்க வெயிட் பண்றோம்னு சொல்லுவாங்களா? எதுவுமே தெரியவில்லை. ஆனால் Lokesh kanagaraj தன்னுடைய டைரக்ஷன் வெஞ்சர்ல பெரிய ஸ்டார் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறதுல மட்டும் தெளிவா இருக்காரு. அந்த விஷயத்தை கண்டிப்பா அவர் நிறைவேற்றுறதுக்கு தவறவே மாட்டார். ஏன்னா இப்போ அவர் அல்லு அர்ஜுன் அப்ரோச் பண்ணியிருக்கிறதும் அதுக்கு தான். அவங்கள்ட்ட போய் இந்த மாதிரி ஒரு கதையை சொல்லி ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு படத்தை கண்டிப்பாக பண்ணிடுவார்னு நினைக்கிறேன். பட் இந்த படம் அட்லி செய்யக்கூடிய அந்த படத்துக்கு ஒரு இடைஞ்சலா இருக்குமா, இல்லை இந்த படம் ஏதாவது எக்ஸ்பெக்டேஷனை கிரியேட் பண்ணி அந்த படத்துக்கு ஏதாவது ஒரு மாறுபட்ட ஒரு கருத்து வந்துருமா? இதுக்கப்புறம் அந்த படத்தை பண்ணலாமா, இல்லை அந்த படத்தை ஃபர்ஸ்ட் பண்ணணுமா, அட்லியோட படத்தை ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அப்புறமா லோகேஷ் படத்தை பண்ணணுமா? அதுக்கு டைம் ஆகுமா? அந்த டைம் வரைக்கும் லோகேஷ் ஒரு படம் நடிப்பாரா, ஹீரோவா நடிச்சிட்டு இருக்காரு அடுத்தது நடிப்பாரா, இல்லை அதுக்கு நடையில ஓகே அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் கைதி 2 பண்றேன் அப்படின்னு கைதி 2 வருவாரா? கைதி 2க்கு இவர் வரும்போது கார்த்தி வந்து பண்ணுவாரா, இல்லை கார்த்தி வந்து இல்லை நீங்க சும்மா நம்மளை ஏதோ வந்து ஒப்புக்கு சப்பா மாதிரி வச்சுக்கிறீங்க, பண்றாங்கிறீங்க, அப்புறம் பண்ணலங்கிறீங்க, அப்புறம் இல்லைங்கிறீங்க, அப்புறம் அங்க போறாங்கிறீங்க, அப்புறம் அல்லு அர்ஜுன்ங்கிறீங்க அப்படின்னு சொல்லிடுவாரா? Lots of confusion. இந்த கன்ஃபியூஷனுக்கெல்லாம் விட எப்போது தெரியும்? எதுவுமே அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வந்த பிறகுதான் தெரியும். கார்த்தி என்ன சொல்றார், லோகேஷ் என்ன சொல்றார், கைதி எப்போ கைதி 2 எப்போ பண்ண போறாங்க, இவர் அல்லு அர்ஜுன் வச்சு எப்போ படம் பண்ண போறாரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிய வரும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அது வரைக்கும் தொடர்ந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.